அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஊழியக்காரர்கள் விவாகரத்து செய்வது இந்த நாட்களில் பெருகி இருக்கிறது. அதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் விவாகரத்து செய்வதன் மூலமாக என்ன நடக்கிறது? அவர்களுடைய சபையே பிசாசினிடத்தில் அடகு வைக்கப்படுகிறது. விவாகரத்து செய்யக்கூடிய சூழ்நிலை ஒரு ஊழியக்காரனுக்கு ஏற்பட்டால் அந்த ஊழியக்காரன் என்ன செய்ய வேண்டும்? பிசாசினுடைய சோதனைகளிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்ள வேண்டும்? அல்லது இப்படி விவாகரத்து செய்யும் பொழுது அந்த ஊழியக்காரருடைய சபையிலும் அந்த ஊழியக்காரரை கண்மூடித்தனமாக பின்தொடர்கிற மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனுடைய விளைவுகள் என்ன, எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இந்த உலகத்தில் முதலாவது மனிதன் சிருஷ்டிக்கப்பட்ட பின்பு அந்த மனிதனுக்கு தேவன் ஏற்படுத்திய முதல் உறவு திருமண உறவு, மனைவி என்கிற உறவைத்தான் ஏற்படுத்தினார். அப்படின்னா இந்த வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அதில் உள்ளவைகளையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த உலகத்தில் ஏற்படுத்தின முதலாவது உறவு திருமண உறவு. அப்படிங்கும்போது அந்த திருமண உறவில் கர்த்தர் எவ்வளவு கவனமாக இருப்பார், அதை எந்த அளவுக்கு கனப்படுத்தியிருப்பார் என்று சொல்லி பாருங்கள். ஏன்னா இந்த கணவன் மனைவி என்கிற இந்த திருமண உறவு, திருமண பந்தமானது தேவனுக்கும் மனிதனுக்குமான உறவினுடைய ஒரு நிழலாக இருக்கிறது. திருச்சபைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே இருக்கிற ஒரு உறவின் நிழலாக இருக்கிறது. ஆகவே தான் தேவன் இந்த திருமண உறவை கனப்படுத்தி வைத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தபோது அவர் செய்த முதலாவது அற்புதம் எங்கே நடந்தது என்று நமக்கு தெரியும். கானாவூர் திருமண வீட்டில். அப்போ ஒரு திருமணத்திற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் செல்லுகிறார்கள் அப்படின்னா அந்த திருமண உறவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் எந்த அளவுக்கு கனப்படுத்தினார் பாருங்க. அப்போது திருமண உறவில் களங்கம் இருக்கக்கூடாது. திருமண உறவில் ஆண் பெண் இருவரும் இணைந்து தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாய் தங்கள் வாழ்வை வாழ்வதுதான் இரண்டு பேருக்கும் கற்புள்ள ஒரு வாழ்வாக இருக்கிறது. சரி, இந்த திருமண உறவை கெடுப்பதற்காகவே பிசாசு காத்து கொண்டிருக்கிறான். பிசாசு காத்து கொண்டிருந்து நேரடியாக அந்த பிசாசின் உருவத்தில் வந்து சில காரியங்களை செய்ய மாட்டான். ஒரு ஆணுக்கு பெண் உருவத்திலேயோ ஒரு பெண்ணுக்கு ஆண் உருவத்திலேயோ இந்த பிசாசு சில சோதனைகளை ஏற்படுத்துவான். சோதனைகள் எல்லாருக்குமே ஏற்படுவது இயல்பு. ஆனால் தன்னை ஊழியக்காரன் என்று சொல்லிக் கொள்ளுகிற எந்த மனிதனும் தன்னுடைய சகலவற்றுக்கும் தேவனையே நம்பி நிற்க வேண்டும். நீங்கள் சில விசேஷித்த கூட்டங்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக இப்படிப்பட்ட பிரபலமான விவாகரத்து செய்திருக்கிற சில ஊழியர்களுடைய கூட்டங்களுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா அவங்க மிகுந்த வல்லமையோடு தேவன் என்னோடு கூட பேசினார், இடைப்பட்டார், நானும் ஆண்டவரும் நேற்று நைட்டு சாயந்தரம் சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க பேசுகிறத பார்க்க முடியும். ஆனால் இச்சையில் விழும்போது ஆண்டவர் அவர்களோடு கூட பேச மாட்டாரா?
பாவத்திலே விபச்சாரத்தில் விழும்போது ஆண்டவர் அவர்களோடு கூட பேச மாட்டாரா? அவர்களோடு இணைந்து செயல்படுகிற சில ஊழியர்களுடைய நிகழ்வுகளுக்கு அவங்க செல்லும்போது என்ன தெரியுமா சொல்கிறாங்க? ஆண்டவர் பேசினார், இந்த பிறந்த நாள் விழாவுக்கு நான் வந்தேன். ஆண்டவர் பேசினார், இந்த சகோதரரோடு நான் இணைந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஆண்டவர் அவங்களும் அப்படியே ஒன்றுக்குள்ள ஒன்றுங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் இவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே சில பெண்களோடு தொடர்பு வைக்கும்போது அங்கே ஆண்டவர் பேசுகிறதே இல்லை, அங்கே ஆண்டவர் இடைப்படுகிறதே இல்லை. ஆனால் அப்படியும் அவர்களுடைய உதவி ஊழியர்கள் மூலமாக தேவன் சில காரியங்களை வெளிப்படுத்தினால் இவர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஊழியத்தின் மேலே பொறாமை கொண்டு செய்கிறாங்க, பண ஆசைப்பட்டு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய ஆசைகளையும் இச்சைகளையும் அவர்கள் மேல் வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்குள்ளே மறைத்து போடுகிறார்கள். நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சொல்கிறேன். தாவீது பத்சேபாளோடு கூட பாவம் செய்துவிட்ட பிறகு சில மாதங்கள் கழித்து ஆண்டவர் நாத்தான் தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். நாத்தான் எதற்கு தாவீதினிடத்தில் வருகிறார் அப்படின்னா குற்றம் சொல்லுவதற்கோ குறை சொல்லுவதற்கோ அல்ல, தாவீதை திருத்தும்படி தேவனுடைய கருவியாக வருகிறார். ஒருவேளை தாவீது இந்த கால ஊழியராக இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார் தெரியுமா? இந்த நாத்தான் பண ஆசைக்காக செய்கிறான், இந்த நாத்தான் என்மேல் பொறாமை கொண்டு செய்கிறான் என்று அரண்மனையை தாண்டுவதற்கு முன்பாக நாத்தானை கொன்றிருப்பாங்க. ஆனால் நாத்தான் ஒரு அழகான ஆட்டுக்குட்டி கதையை சொல்லி தாவீதை தேவனுடைய இருதயத்துக்கு நேராக திரும்பவும் திருப்புகிறத பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டில் லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? ஒருவன் பிறனுடைய மனைவியோட விபச்சாரம் செய்தால் பிறன் மனைவியோட விபச்சாரம் செய்த அந்த விபச்சாரனும் அந்த விபச்சாரியும் கொலை செய்யப்பட கடவர்கள் என்று கொலையே செஞ்சிடணும்னு சொல்லி பேசுது. ஆனால் புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார் மத்தேயு 5:28, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று. ஏன் இந்த விபச்சாரம் அப்படிங்கிற காரியத்தை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னா, அது தேவனை விட்டு விலகச் செய்கிற காரியம் மட்டுமல்ல, தன்னை பின்பற்றுகிற அநேகரை பிசாசனுடைய வீட்டுக்குள்ளே சென்று தள்ளி கதவை பூட்டுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது, நரகத்திலே தள்ளி போடுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலையும் நாம் பின்பற்ற தகுந்த அநேக மனிதர்கள் இருக்கிறாங்க. உதாரணமாக யோபு 31ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் யோபு சொல்றாரு, என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி அயலானுடைய வாசலை நான் எட்டி பார்த்தது உண்டானால் அப்படின்னு சொல்லிட்டு 10ஆம் வசனத்தை சொல்றாரு பாருங்க, அப்பொழுது என் மனைவி வேறொருவனுக்கு மாவரைப்பாளாக வேற்று மனிதர் அவர் மேல் சாய்வார்கள் அப்படின்னு சொல்லி தன்னை சாபத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். நான் ஒருவேளை ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தால் என் மனைவி மாவரைக்கட்டும், வேற்று மனிதர் அவர் மேல் சாயட்டும் என்று தன் குடும்பத்தின் மேல் சாபத்தை சொல்லுகிறார். அப்படின்னா எந்த அளவுக்கு அவர்கள் எல்லாம் தாங்கள் கட்டிய மனைவியின் மேலே அன்போடும் அக்கறையோடும் தேவனுக்கு முன்பாக நாங்கள் இருவரும் இணைந்து சரியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற ஜாக்கிரதையோடும் கூட இருந்திருப்பாங்க. யோபுடைய மனைவி பாருங்க, நீர் இப்படி இருந்து வாழ்ந்து என்ன பிரயோஜனம், தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொன்ன பிறகும் கூட தேவன் யோபுடைய வாழ்க்கை மாற்றின பிறகு யோபு அதே மனைவியோடு தான் வாழ்ந்தார். குடும்பங்களில் சில சில பிரச்சனைகள் வருவது உண்மைதான், சகஜம்தான், அதுதான் குடும்பம். ஆனால் கிறிஸ்துவுக்குள் இருக்கிற குடும்பங்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? சாயந்தர நேரத்துக்குள்ள அல்லது இரவு நேரத்துக்குள்ள அல்லது விடியறதுக்குள்ள ஜெபம் பண்ணி தங்களை ஒப்பு கொடுத்து ஒப்புரவாகி திரும்பவும் ஒரு புதிய வாழ்க்கை சமாதானத்தோடு கூட ஆரம்பிப்பாங்க. எந்த ஊழியக்காரனாவது தன் மனைவியிடம் சண்டை போடுறது எனக்கு பிடிக்கல, சண்டை போட்டீங்கன்னா நான் விவாகரத்து செய்ய வேண்டி இருக்கும்னு சொல்லி யாராவது சொல்லுவாங்களா? அப்படி சொல்கிறது பிசாசனுடைய திட்டமே இல்லாமல் வேறு என்ன? இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, தங்களுக்கு குழந்தைகள் இல்லை அப்படின்னா அதற்கு உடனே விவாகரத்து பண்ணிடுவாங்க, வேற ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தைகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒருபோதும் தேவனுடைய திட்டங்களுக்காக வாக்குத்தத்தங்களுக்காக காத்திருக்கவே மாட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த மோகன் சி லாசரஸ் ஐயா இருக்கிறாரு. நமக்கு தெரியும் அவருக்கு இந்நாள் வரைக்கும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதற்காக அவர் என்ன தன்னுடைய மனைவியை டைவர்ஸ் பண்ணிட்டாரா? இதனால் வரைக்கும் மனைவியோடு கூட சேர்ந்து தானே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அப்போ பாருங்கள், எந்த ஒரு ஊழியக்காரனுக்கும் குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது தவறாமல் வரத்தான் செய்யும். ஏன்னா இந்த ஊழியக்காரன் அநேக மனிதர்களை பரலோகத்துக்கு அழைத்து செல்லுகிற தேவனுடைய கருவியாக இருந்து ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான். ஆகவே உலகத்தாருடைய பிரச்சனைகளும் பிசாசுனுடைய பிரச்சனைகளும் நிச்சயமாக அந்த மனிதனுக்கு அதிகமாக வரும். இவன் என்ன செய்ய வேண்டும்? ஜெபித்து அவைகளை மேற்கொள்ள வேண்டும். சில நேரங்களில் பரிசுத்த வேதாகமம் மனைவியையோ கணவனையோ விவாகரத்து செய்ய அனுமதி கொடுக்கிறது. எப்போ அப்படின்னு கேட்டால், அந்த மனிதனோ மனுஷியோ விபச்சாரம் செய்து விட்டால், பிறனுடைய மனைவியோடோ பிறனுடைய கணவனோடோ அல்லது வேறொரு பெண்ணோடோ ஆணோடோ விபச்சாரம் செய்துவிட்டால் அவர்களை விவாகரத்து செய்ய பரிசுத்த வேதாகமம் அனுமதி கொடுக்கிறது. இந்த விபச்சார முகாந்திரத்தினால் ஒழிய ஒருவர் தன்னுடைய வாழ்க்கை துணையை விவாகரத்து செய்யக்கூடாது. ஒருவேளை அப்படி பாவமே செய்துவிட்டு வந்து மன்னிப்பு கேட்டால் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டதைப் போல அவர்களை ஏற்றுக்கொள்ள நீங்களும் நானும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்துவின் அன்பு. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இதுதான் கிறிஸ்தவ அன்பு. அதை தாண்டி அவர்கள் எடுக்கிற தனிப்பட்ட முடிவுக்கு தேவன் பொறுப்பல்ல. அதற்காக இந்த வார்த்தை இருக்கிறது என்பதற்காக நாம் எல்லாரும் விவாகரத்து செய்ய வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம் அல்ல. நிறைய குறைகள் இருந்தாலும் அவைகளை எல்லாம் தாண்டி நாம் கட்டிய மனைவியோடு கணவனோடு நேர்த்தியாக ஒரு பரிசுத்த வாழ்வை வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய பரிபூர்ணமான திட்டமாக இருக்கிறது. ஒரு மனிதன் ஊழியக்காரனாக இருக்கும்போது அநேக மனிதர்களோடு கூட பேச வேண்டியிருக்கும், அநேக பெண்களோடு பேச வேண்டியிருக்கும். ஆனால் பெண்களோடு பேசும்போது, பெண்களுக்கு ஆலோசனை சொல்லும்போது தன்னுடைய மனைவியை அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் அநேக அனுபவ ஊழியர்கள் பிறருக்கு சொல்லுகிற ஆலோசனைகளாக இருக்கிறது. விவாகரத்து என்பது எந்த வகையில் வந்தாலும் எந்த விஷயத்தில் வந்தாலும் அது தேவனுடைய திட்டத்துக்கும் தீர்மானத்துக்கும் விரோதமானது. இவர்கள் இருவரும் திருமணம் செய்யும்போது என்ன செய்கிறாங்க? தேவனுடைய சமூகத்தில் நின்று தான் சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று, ஒரே மாம்சமாக இருக்கிறோம், எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போவோம், என்னுடைய சகல சம்பத்தும் இவளுக்குரியது, எல்லாவற்றையும் நான் பகிர்ந்து கொண்டு போவேன், மரணம் நம்மை பிரிக்கும் அளவும் நான் கடவுளுக்குள்ள உண்மையாக இருப்பேன்னு சொல்லி உடன்படிக்கை செய்து ஒப்புதல் கொடுத்து தான் திருமணம் செய்கிறாங்க. யார் யாருக்கு முன்னால்? சபையாருக்கு முன்னால், போதகருக்கு முன்னால், அங்கே வருகிற ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு முன்னால், தேவனுடைய வார்த்தைக்கு முன்னால்.
எல்லாவற்றுக்கும் முன்னால் தான் உடன்படிக்கை செய்கிறாங்க. இந்த மாம்சீக பிரகாரமான உடன்படிக்கையிலேயே ஒருத்தன் நிலை நிற்க முடியல அப்படின்னா அந்த ஊழியக்காரனை நம்பி போகிற ஜனங்களை அந்த மனிதன் எப்படி பரலோகத்துக்கு நேராகவும் சரியான சத்தியத்துக்கு நேராகவும் கூட்டிகிட்டு போவான்? இதையெல்லாம் மக்கள் மறக்கணும் அப்படிங்கிறதுக்காக, தன்னை பின்பற்றுகிறவர்கள் இன்னும் தனக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சபையில் அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குது, கர்த்தர் செயல்படுகிறார், தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நேரத்திலையும் அவங்க உளறி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சரியான சத்தியத்தை அறிந்த ஜனங்கள் தான் இதை சீர்தூக்கி பார்ப்பாங்க. இது உண்மையாகவே தேவனிடத்திலிருந்து வருகிற காரியமா அல்லது பிசாசு தந்திரமாக சபைக்குள்ளே நுழைக்கிற காரியமா அப்படின்னு. கண்மூடித்தனமாக அப்படிப்பட்ட ஊழியர்களை பின்பற்றுகிற ஜனங்கள் இன்னைக்கு இருக்கத்தான் செய்கிறாங்க. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், எவ்வளவு பெரிய அறிவீனம். பரிசுத்த வேதாகமத்தில் நிருபங்களை பார்க்கும்போது ஒரு சபைக்கு கண்காணியாக, ஒரு சூப்பர்வைசராக இருப்பதற்கே ஒரே மனைவியுடைய புருஷனாக இருக்க வேண்டியிருக்கிறது. ஒரே மனைவியுடைய புருஷனும் ஒரே புருஷனையுடைய மனைவியும் தான் தேவனுக்கு ஏற்றவர்களாக இருக்கிறாங்க. இந்த கற்புள்ள வாழ்க்கை எதை குறிக்கிறது தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக சபையானது பரிசுத்தமாய் இருந்து அந்த உறவில நிலைத்திருக்கிறதை அர்த்தப்படுத்துகிறது. கணவன் மனைவி என்கிற காரியத்தை சொல்லிவிட்டு அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார், நான் சபையை பற்றியும் கிறிஸ்துவை பற்றியும் பேசுகிறேன். இப்போ பரலோகம் போகிறதுக்கு இந்த உலகத்தில் நம்ம எப்படி பரிசுத்தமாய் வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறதோ அதே போல ஒரே மனைவியோடும் ஒரே கணவனோடும் நம்முடைய வாழ்வின் இறுதி வரைக்கும் வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஒரு பிரபலமான ஊழியக்காரன் விவாகரத்து செய்கிறார் என்று போனால் அவரை பார்க்கிற சின்ன சின்ன ஊழியர்களும் அவரை பின்பற்றுகிற அநேக மனிதர்களும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவரே விவாகரத்து பண்ணுறாரு, நம்ம பண்ண என்ன தப்பு? அவர் ஊழியக்காரன் தானே, இவ்வளவு காரியங்களை செஞ்சவர் தானே, இவ்வளவு பாட்டுகளை பாடினவர் தானே, இவ்வளவு ஆராதனை செஞ்சவர் தானே, இவ்வளவு காரியங்களை போதிச்சவர் தானே, அவரே விவாகரத்து செய்யும்போது நாம் செய்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தங்கள் மனைவிகளோட அல்லது தங்கள் கணவர்களோட சண்டையிட்டு விவாகரத்துக்கு நேராக செல்வார்கள். இதற்கு அடித்தளம் போடுகிறது யார் தெரியுமா? நான் விவாகரத்து செய்து விட்டேன், இதற்கான காரணம் இதுதான் சொல்லிட்டு எப்படிப்பட்ட காரணமாக இருந்தாலும் அதை நியாயப்படுத்துகிற சில ஊழியக்காரர்கள். அந்த ஊழியக்காரர்களையும் அழைத்து பயன்படுத்துகிற ஊழியர்கள் இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அவர்களும் அப்படிப்பட்ட தவறுகளுக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறவர்களாக இருப்பாங்க. அவரை பின்பற்றுகிறவர்களும் தங்களுடைய இச்சைக்கேற்ற போதகர்களை தெரிந்து கொண்ட மனிதர்களாக இருப்பாங்க. ஆனால் நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டியது ஊழியர்களை அல்ல, பிரபலமான ஊழியர்களை அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. நாம் பின்பற்ற வேண்டியது அவர்களுடைய வழிகளை, பாதைகளை அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை. இதில் நீங்களும் நானும் தெளிவாக இருந்தால் யாரும் நம்மை அசைக்க முடியாது. தேவன் இந்த குறிப்பிட்ட காரியத்தில் மிக கவனமாக இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் மாறவே மாறாது, என்றென்றும் மாறாது. அது அன்றைக்கு நீதி செய்தது போலவே இன்றைக்கும் நீதி செய்கிறது. ஆகவே குடும்பத்தோடு கவனமாக கர்த்தரை ஆராதிக்க ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யோசுவா சொல்றாரு, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். இந்த வசனத்தை வச்சு பாடலை பாடின அந்த குறிப்பிட்ட மனிதனே கூட எந்த குடும்பத்தோடு கூட கர்த்தர் ஆராதிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி தெரியாது. ஆனால் நீங்களும் நானும் நம்முடைய மனைவியோடு, அதாவது நாம் தேவனுடைய சமூகத்திலே உறுதிமொழி கொடுத்து உடன்படிக்கை செய்து கட்டிய மனைவியோடும் அந்த மனைவியின் மூலமாக பெற்ற பிள்ளைகளோடும் தான் நாம் கர்த்தரை குடும்பமாய் ஆராதிக்க வேண்டுமே தவிர மற்ற குடும்பத்தாரோடு கூட அல்ல. அது தேவனுடைய திட்டமும் அல்ல, அது சாத்தானுடைய திட்டம். கவனமாக இருப்போம். கர்த்தர் ஒருவரை அவர் விரும்புகிற வழியிலே நாம் பரிசுத்தமாய் குடும்பமாய் ஆராதிப்போம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். ஆமென்.